சில தடைகள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னும் வேகமாக வளர்ந்திருக்கும் நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்ச்சி எல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க என்ன மும்மொழி கொள்கைய அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தருவோன்னு திமுரா பேசுகிறார் யாரு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற புகுத்துற கொள்கை என்னென்ன என்னன்னு தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும் நாம அதை எதிர்க்கிறோம் கல்விக்குள்ள மாணவர்களை கொண்டு வர முயற்சி கல்வியிலிருந்து மாணவர்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களும் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு கல்வியை தனியார்மைக்குறது பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வி நிலையை ஏற்படுத்துறது கல்வியை மதவாதத்தோடு புகுத்துறது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பொது தேர்வு கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார குவிப்புக்கு வழிவகுக்குது இப்படி நிறைய இருக்கு இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம் ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்ட உங்க நிதி உங்க கைக்கு வரும் பிளாக் பண்றார் யாரு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள்